Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்ப மாத பலன்கள். என்னங்க கும்ப மாத பலன்? அதாங்க மாசி மாத பலன்க. மாசி மாத பலன்கள் மகத்துவமான பலன்கள். ஏன்னா மாசி மகம் வருது, இந்த மாதத்துல ரெண்டு கிரகணம் வருது. அப்போ சார் நல்லதா கெட்டதா? நிச்சயமாக பார்ப்போம். நிறைய பேர்த்துக்குங்க திருமணம் இருக்கா இல்லையா? எட்டா கனியாக இருக்கிறவருக்கு திருமணத்தை பற்றி பேசிடுவோம். பார்ட்னர்ஷிப் நிறைய பிரேக் டவுன் நடந்திருக்கு இல்லையா, அதை பற்றி கணவன் மனைவியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். சார் கடன் என்ற ஒரு பிரச்சனைக்கு தத்தளிக்கிறாங்க. குடும்பத்தை டெவலப் பண்ணணும், குழந்தை வகை பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு சினிமா சம்மந்தப்பட்ட ஆர்வம், சோசியல் மீடியா சம்மந்தப்பட்ட நிறைய இன்வ இது இருக்குது. ஆனால் ஏன் சார் அமையலை? இந்த மாதத்தில் எங்களுக்கு தீர்வு இருக்குமா? இது போன்ற பல கேள்விகள் உங்கள் மனசு இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. சார் சொத்து சுகம் வாங்கணும். ஒரு மனிதனுக்கு கா கைப்பிடி நிலமாக இருந்தாலும் தன் சொந்த பேரில் இருக்குங்க. வாடகை வீட்டில் படுற கஷ்டங்கள், இந்த மாமியார் மருமகள் சம்மந்தப்பட்டது இன்றைய காலகட்டத்தில் நவீன காலமயமாக்கப்பட்டிருக்கு. இதுதான் இது. மாசி மாதத்தில் இந்த கிரகண காம்பினேஷனில் என்னென்னா சூரியன், சுக்கிரன், புதன் கூட ராகு இந்த கிரகம் இருக்குது. அப்போ நிறைய விஷயத்தை அள்ளி கொடுக்க போகிறது மாற்றுக்கருத்தில். ஸோ ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும்னு சொல்ல போகிறேன். ஒரு சில ராசிகளுக்கு நிச்சயமாக தவிர்த்துட்டா தான் பெட்டர். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அள்ளியும் கொடுக்கும், அள்ளியும் எடுத்துகிட்டு போயிடும். அப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்குறேன். ஒரு நிறைய ராசிகளில் உங்கள் ராசிக்கு என்ன ஏதுன்னு தெளிவாக இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, கும்ப மாதத்தில், அதாவது மகாமகம், உங்கள் ராசியிலே தான் மகாமகம் ஏற்படுகின்ற மாதத்தை பற்றி சிறப்பு பலாபலன்கள். சார் உங்கள் ராசிக்குங்க மகாமதம் உங்கள் ராசிக்கு இருக்குன்னா உங்களுக்கு பெரிய நிகழ்வு உங்கள் ராசிக்கு நிகழ்த்துமா இல்லையா? குறிப்பாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க பல சிந்தனைகள் மைண்டில் இருக்குது. அதாவது பொருளாதார ரீதியாக, தன விருத்தி ரீதியாக, இதில் வேலையா பிஸ்னஸா அப்படின்னு வருது. நிறைய பேர் சார் வேலை கிடைக்குமா அப்படின்னு ஒரு சிலர், சார் வேலை போகிற மாதிரி இருக்குது, தப்பிச்சிருவானா, ஏன் சார் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எனக்கு திருஷ்டி தோஷமாக, செய்வினை தோஷமாக, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்துடுச்சு இல்லையா? அதுக்கு தாங்க பதில். முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, வேலை இல்லாததுக்கு வேலை கிடச்சிரும். வேலை பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வெளியூரில் கிடைக்க வாய்ப்புண்டு, ஒரு சிலருக்கு மட்டும்தான் உள்ளூர். அப்போ வெளியூர் கிடைக்க வாய்ப்புன்னா வேறு மாநிலம், வேலை ஊ ஊர் போய் படிக்கும் போக வேண்டியது. இதை குடும்பத்தை விட்டு பிரிகிற காலகட்டமாக இருக்கே சார் இந்த வேலையில் நான் நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். சார் கொஞ்ச நாள் இருங்க, ஃபேமிலி அப்புறம் கூப்பிட்டுக்கலாம், இப்படி பண்ணால் தான் கரெக்டாக வரும். இந்த நேரத்தில் வேலையில் ஒரு சில மாறுதலோ ஒரு தொந்தரவோ வரும்பொழுது பொறுமை காத்தால் ஜெயித்து விடுவீர்கள். இப்பொழுது கோபத்துடன் எழுந்தீங்களால் விரயத்துடன் உட்காருவீர்கள். அப்போ பொறுமையாக டீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக போயிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு சார், திருமணம், திருமணத்தில் இருக்கிற பிரச்சனைகள், திருமணத்தில் கூட்டா தனித்தா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். கவனமாக கையாள வேண்டிய மாதம். பொதுவாக திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய மாதம். சார் நேரம் முதலே ஒரு கல்யாணம் வரைக்கும் போய் நின்றுச்சு சார் அப்படின்னு சிம்மராசிக்கு தான் நிறைய சிம்மராசிக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன் சார் உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைக்கு முடிகிற மாதிரி போய் தட்டி போனது? அதில் நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணுறது என்னது.
கோச்சார கிரகங்கள் அவ்வளோ வலுவாக பார்த்து தான் போடணும். இதிலே இதில் அசலில் ஒரு சில லவ் மேரேஜ், லவ் மேரேஜாக இல்லை சொந்தத்தில் திருமணமாக, இது மாதிரிலாம் இருக்குது. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது பரிகாரங்கள் செய்து பண்ணணும். பரிகாரம் அப்படின்னாலே ராகு கேது பரிகாரம், கிரகண தோஷ பரிகாரம் செய்த பின் திருமண அமைப்பு உண்டு. கிரகண தோஷ அமைப்புனா இப்போ தான் கிரகண மாதம் இல்லையா? குறிப்பாக இந்த சூரிய கிரகம் சந்திரகிரகம் ரெண்டுக்கும் இடைப்பட்ட நாளில் சிவாலயங்களுக்கு சென்று அந்த கிரகண தோஷத்தை விளக்க, மாத்திரு தோஷம் ஜாதகத்தில் பாருங்கள், சூரியன் சூரியன் ராகு, இல்லை சந்திரன் ராகு, இல்லை சூரியன் கேது சந்திரன் கேது, இந்த கா காம்பினேஷனோ இல்லை ராகு கேதுக்குள்ள அடைபற்ற ஒரு அம்சமாக இருந்தால் போய் அந்த பரிகாரம் செய்து விட்டு வரும் பொழுது கிரகணங்கள் நிவர்த்தியாகின்றன. அப்போ தாங்க எல்லா ஸ்டெப்பிலும் டெவலப்மெண்ட் ஆகும். இந்த ராசி பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏங்க இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப படாத படுத்துது. குறிப்பாக இந்த ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார், ரொம்ப. அதில் குறிப்பாக இந்த மகம் பூர நட்சத்திரக்காரங்களாம் படாத பாடு பட்டாங்க. இனி அடுத்தது உத்தர நட்சத்திரக்காரர் சார், எங்களுக்கு லைட்டாக இப்போவே தெரியுது சார், இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதெல்லாம் மாறணும் அப்படின்னா கரெக்டான இந்த பரிகாரம் பண்ணிக்கணும். இப்போ சார் குழந்தைக்கு முயற்சி பண்ணலாமா? குழந்தை பிறப்புக்கு ட்ரை பண்ணலாமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? இது ஒரு சிலர். சார் அரசியல் யோகம் எப்படி இருக்குது? சினிமா துறையில் ஷைன் பண்ணிடுவேனா? நிறைய பேர் ட்ரை பண்ணுறேன், முயற்சி பண்ணுறேன், கிடைக்க மாட்டேது. ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறாங்க, அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஏன் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும். இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் தகுந்த மாதிரி மாறும். கோச்சாரத்தில் உங்களுக்கு அமைப்பு இருக்குதுன்னு சொல்லிருச்சு. ஜாதக ரீதியாக பார்த்தா தான் போகலாம் வேண்டான்னு. இதே நேரத்தில் உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், சொத்து வாங்குறேன்னு மைண்ட் ஓடிட்டுருக்கு இல்லையா? நிச்சயமாக அப்படி தான் தோணுகின்ற காலகட்டம். அப்போ கவனமாக பார்த்து வாங்குகின்ற சொத்துக்கள் இரட்டிப்பாகும். அப்படி இருந்தால் வாய்ப்பு இருந்தால் நிறைய பேர் சொத்து வாங்க சொல்லியிருக்கேன். குறிப்பாக இடம், வண்டி, வாகனம், சொத்து ரீதியான ஆதாயங்கள் உண்டு. குறிப்பாக அந்த கடனில் தாங்க இந்த ராசி கடன் எதுக்கு வாங்குச்சுன்னா, ஒன்று தொழில் டெவலப் பண்ணுறேன்னு சொல்லி கடன் வாங்கி மாட்டினது, இந்த சொந்த பந்தத்துக்கு ஒரு பணத்தை வாங்கி கொடுக்குறேன்னு வாங்கிட்டு மாட்டினது, சார் தத்தளிக்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி. இந்த ராசிகள்லேருந்து மீண்டு வந்துடுவேனா? நிச்சயமாக அதுக்கான அமைப்பு இருக்குது. சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்தால் போதும். கோச்சார் ரீதியாக வராகி அம்மனை தான் சொல்லிகிட்ருக்கேன். வராகி அம்மன் தரிசனம் செய்தால் கடன் குறைய வாய்ப்புண்டு. இது ஒரு முறை செய்து பாருங்கள், நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பலிதம் கிடைக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கிற சனி பகவான், எட்டில் இருக்கிற சனி பகவானுக்கு மொ சிம்பிள் பரிகாரம் என்ன தெரியுங்களா? உங்கள் வீட்டு டாய்லெட்டை நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும். சனி பகவானுக்கு இது உங்கள் வீட்டில் இருக்க அழுக்கு குப்பையை நீக்குங்கள், வீட்டில் இருக்கிற டாய்லெட்டை நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு சில நேரத்தில் வெறும் பாதகத்தில் நடந்து பாருங்கள், சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க ஆரம்பிச்சுவார். கஷ்டப்படணும்னு சனி பகவான் சொல்கிறார், அதுக்குண்டான ரெடியாக இருக்கேன், நானே பண்ணுறேனே. அப்போ எந்த நேரத்தில் எந்த உடை உடுத்தணும்னு வரைக்கும் இருக்குங்க. ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தில் ப்ளூ கலர் போட்டுக்கோங்க. இன்டர்வியூ சம்மந்தப்பட்டதை ப்ளூ கலர் போட்டால் உங்களுக்கு தடை விலகும். ஏன்னா கிரக சொல்கிற வைப்ரேஷன் தகுந்தாற்போல் போகும் பொழுது உங்கள் வளர்ச்சி வளர்ச்சி அடைகின்றன. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.